கடலை போல ஆழமுள்ள மனசு, குழந்தையை காப்பாற்றும் அன்னையின் பாசம். இந்த உலகம் எப்படி வேணா இருக்கட்டுங்க, ஆனா தன்னுடைய உணர்வின் மூலம் எல்லார் மீதும் பாசம் வைக்கக்கூடியவங்க. கடலுக்கும் ஒரு அலை இருக்கு இல்லையா? அலைகள்லயுமே அமைதி இருக்கு. அதே போலதான் கடகராசியோட வாழ்க்கையில ஒரு பருவம், ஒரு சுழற்சி, ஒரு விதி, இது போல திருப்புமுனை வந்து மாறி மாறி வரும். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான திருப்புமுனை தான் இந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில உருவாகி இருக்கு. கடக ராசிக்காரர்களை சோதிச்ச சனி பகவான் இப்போ உங்களை உயர்த்தக்கூடிய சனி பகவானாக மாறியிருக்கார். நீங்க அனுபவித்தது எல்லாமே உங்களுக்கான பரீட்சைங்க. இப்போ கிடைக்க போறது அந்த பரீட்சைக்கான வெற்றி. உங்களுடைய கண்கள்ல கண்ணீர் வந்த நேரங்களும் சரி, உங்களை யாருமே புரிஞ்சுக்காத நேரமும் சரி, நீங்க அமைதியா தாங்கி கொண்ட சுமைகளும் சரி, இது எல்லாமே இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமா சனி பகவான் நேரடியா மாற்றத்தை கொடுக்கிறார். விழுந்த இடத்துலயே எழுந்து நிற்கக்கூடிய சக்தியை கொடுக்கிறார். உங்களுடைய நொறுங்கி போன கனவுகளை திரும்பவும் கோட்டை மாதிரி கட்டி கொடுக்கிறார். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அதிர்ஷ்டத்துடைய கதவை திறந்து வைக்கிறார். சனி பகவான் தரக்கூடிய இந்த வக்ர நிவர்த்திங்கிறது உங்களுக்கு ஒண்ணு ஏழு எட்டு ஒன்பதாம் பாதையிலிருந்து சனி பகவான் கர்ம கணக்கை முடிச்சு வைக்கிறார். கடகராசிக்காரங்க சனியால் சோதிக்கப்பட்ட காரணம் ஏழாம் வீடு உறவு, எட்டாம் வீடு அழுத்தம் சோதனை, ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டம் தெய்வீக சக்தி. இந்த மூன்று பகுதிகள்லயுமே சனி பகவான் தன்னுடைய கணக்கை தீர்த்துட்டார். இப்போ அவர் நின்னு சொல்றது என்ன தெரியுமா? உன்கிட்ட நான் நிறைய விஷயங்களை பார்த்தேன், உன்னுடைய பொறுமை, உன்னோட தியாகம், உன்னுடைய நெஞ்சில் இருக்கக்கூடிய உண்மை. இனி உன்னை நான் விட போறது கிடையாது. உன்னுடைய உழைப்புக்கு உண்டான உயர்வு, உன்னுடைய குணத்துக்கு தகுந்தது போல பாராட்டு பரிசு கொடுத்துட்டு தான் போக போறேன்னு சொல்றாரு. சோ கடகராசியான சனிக்கே பிடித்த ராசியா நீங்க மாறிட்டீங்க. இனி எல்லாமே ஈஸியா நடக்கும். உங்களுடைய உண்மையான மனசுக்கு, நம்பிக்கைக்கு, உழைப்புக்கு, தியாகத்துக்கு, பொறுத்திருந்த அந்த காத்திருப்புக்கு எல்லாமே சகஜமா மாறப்போகுது. வக்ர நிவர்த்தி கடகராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை திறக்கக்கூடிய ஒரு சாவி போல வேலை செய்ய போகுது. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் ஏன் உங்களை சோதிச்சாரோ அவரே உங்களை வந்து உயர்த்தி வைக்கிறார். அடடா, தெரியாம அந்த புள்ளைய வந்து நம்ம சோதிச்சிட்டோமே, இந்த பையனை நம்ம சோதிச்சிட்டோமே அப்படின்னு சனி பகவானே வருத்தப்படக்கூடிய அளவுக்கு கடகம் உண்மையா இருந்துட்டீங்க. சோ இப்போ சனி வந்து ஒரு மனுஷனை அதிகமா சோதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில அதிகமா உயர்த்தி வைப்பாருன்னு அர்த்தம். அந்த சனி பகவானுடைய அடிப்படை விதி தான் கடந்த ரெண்டரை வருஷமா மிகப்பெரிய சோதனைகளை கடந்து வந்திருக்கக்கூடிய ராசியாக கடகம் நிக்கிறீங்க. அதனால இனி உங்களுக்கு சமுதாயத்துல பேரு புகழ் எல்லாமே உயரப்போகுது. உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. பணம் பல விதங்கள்ல வரும்.
இது வந்து நாங்க ஜோதிட ரீதியா என்ன சொல்லுவோம்னா, சனி வரும்போது அழுத்துவோம், போகிறப்போ அழகுபடுத்துவோம். அதுதான் உங்களுக்கு நடந்திருக்கு. இனி தொடர்ந்து உங்க வாழ்க்கையில சந்தோஷம், வெற்றிகள் மட்டுமே தொடரும். அந்த அளவுக்கு சனி பகவான் கடகராசிகளை அழகுபடுத்தி பார்க்க போறார். சோ கடகராசிகளுக்கு சொல்ல போனா ஆறு பெரிய அதிர்ஷ்டம் வேலை செய்ய போகுது. மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம், நிதி சுமைகள் அகலும், குடும்பத்துல ஒத்துழைப்பு அதிகமாகும், வேலை தொழில் பக்கம் உங்களுக்கு இருந்த தடைகள் அகலுது, தெய்வீக பாதுகாப்பு அதிகமாகுது, பழி தீரும் காலங்க, உங்களுக்கான நியாயம் கிடைக்கும். என்னங்க சொல்றது, கடகராசிகளுக்கு இது நாள் வரைக்கும் நியாயங்கிறது சிறிதளவு கூட கிடைச்சது கிடையாது. அநியாயமா எல்லாரும் கடகராசியுடைய மொத்த உழைப்பையும் சுரண்டி இருப்பாங்க. அநியாயமா கடகத்துடைய மனசை நோக்கடிச்சிருக்காங்க. சோ கடகம் வந்து உட்கார்ந்து அழுந்தா இன்னைக்கு முழுக்க அழுதா கூட அவங்களுடைய கஷ்டம் தீராது. முதல்ல கடகத்துக்கு மனசு இருக்குங்கிறத யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஆனா மத்தவங்களுடைய மனசுக்கு கடுகளவு கூட வலிக்க கூடாதுன்னு நினைக்கிறது தான் கடகம். கடவுளை போலவங்கன்னு கூட நான் சொல்லுவேன். சோ உங்களுக்கான சோதனை காலம் முடிஞ்சிடுச்சுங்க. இனி உங்களுக்கு சனி பகவான் ஆசீர்வாதம் கொடுக்கிறார். வக்ரநிலை அப்படிங்கிறது எட்டாம் வீடு தாக்கம் இருக்கிறதுனால இப்ப வக்ர நிவர்த்திங்கிறது எட்டாம் வீட்டுடைய அழுத்தம் வந்துட்டு எழுபது சதவீதம் குறையுது. இப்ப அதிர்ஷ்ட அரசன் போல சனி பகவான் உங்களுக்கு வேலை செய்ய போறார். நீங்க முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே வெற்றி பெறும். நீங்க அடக்கி வைத்த மறைத்து வைத்த கனவுகள் இப்ப நனவாகும். நீங்க இழந்த உறவுகள்லாம் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். நீங்க தொடங்க நினைத்த தொழிலை தொடங்குவீங்க. இதுல இனி வந்து சனி பகவான் தடைங்கிற ஒரு விஷயத்த வைக்கவே மாட்டார். அதுக்கு மாற்றா உங்களை விட்டு தள்ளி போறாரு, உங்களை வந்து வாழ வைக்க போறாரு. சொல்லப்போனா சனி பகவானுடைய நேரடி பார்வைங்கிறது நான்காம் வீட்டுல. சோ வீடு, வண்டி, வாகனம், நிலம் இது எல்லாமே லாபகரமா மாறும். இது வந்து பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு. அது போல ராகு கேது உங்களுடைய நிலைக்கு பிறகு சனி நேரடியா இருக்கிறதுனால சித்தி காலம்னு சொல்லுவோம். அதாவது பல கடக ராசிகளுக்கு இது வாழ்க்கையை மாற்றக்கூடிய நாட்களா அமையும். உடல் வலி, மன அழுத்தம் இது எல்லாமே நீங்குது. சனி நேரடியா பார்க்கறதுனால நரம்பு அழுத்தமும் குறையும். இழந்தது எல்லாமே திரும்ப கிடைக்குங்க. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவியா இருக்கட்டும், பிரிஞ்சு போன காதல் உறவா இருக்கட்டும், பிரிந்து போன நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருமே சேரக்கூடிய நேரம். காதல் சிறப்பா அமையும். இருவிட்டா சம்மத்தோட காதல் திருமணம் முடிவாகும். எல்லாமே திரும்ப கிடைக்கும். தப்பான ஆட்கள் கிட்ட இருந்து விலகி நிக்க போறீங்க. பொய் பேசுறவங்க, ஏமாத்துறவங்க, முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறவங்க, இவங்க எல்லாரையுமே கடகராசி கிட்ட இருந்து சனி பகவான் விலக்கி வைக்கிறார். குறிப்பா மனசு வந்து பக்குவப்படுது, மன அழுத்தம் குறையுதுன்னா வக்ரமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சொல்லுவீங்க இல்லையா, ஒரு மாதிரி மனசு பாரமா இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி அந்த பாரம் குறையுது. இப்ப எல்லாமே வந்து லேசா இருக்கும் மனசு, ஒரு தெளிவு கிடைக்கும்.
முன்ன தள்ளி போன வேலைகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக இப்ப நடக்கும். சனியுடைய நேரடி இயக்கத்துல வந்து தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே இப்போ சிறப்பா நடக்கும். குடும்பத்துல இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையுது. உறவுக்காரங்கிட்ட, துணைவர்கிட்ட, பிள்ளைகள் கிட்ட உங்களுடைய பேச்சுவார்த்தை சிறப்பா அமையும். நிதி நிலைமை அப்படிங்கிறது கட்டுக்குள்ள வருது. செலவுகள் குறையுது, வருமானம் உயருது, உடல் ஆரோக்கியம் மேம்படுது. முக்கியமா முதுகு, மூட்டு வலி, சோம்பல், மனக்கவலை இது எல்லாமே குறையுது. இதுலயே ஆண்களுக்கு வேலை அழுத்தம் குறைஞ்சு அதிகாரம் கிட்ட பாராட்டு கிடைக்கும். குடும்பத்துல மதிப்பு உயரும். முன் தடுக்கப்பட்ட பணி திட்டங்கள் எல்லாமே இப்ப நடக்கும். நண்பர்களால உங்களுக்கு நடந்த துரோகம் அதுல இருந்து விடுபடுவீங்க. புதிய சொத்து முயற்சிகள் இப்போ வெற்றிக்கு வழிவகுக்கும். அதே போல பெண்களுக்கு மனசளவுல அமைதி கிடைக்கும். வீட்டுல இருந்து சின்ன சின்ன தகராறுகள் குறையும். உங்களுடைய படிப்புலயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வசதி பெருகும். குழந்தை வரம் கேட்டு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம். அதே போல வேலைக்கு போகக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த வேலை மாற்றம் கிடைக்கும். மேல் அதிகாரிகிட்டயுமே நல்ல பெயர் கிடைக்கும். தாமதமான இந்த இன்கிரிமெண்ட் இருக்கு இல்லையா, அது கிடைக்கும். புதிய டார்கெட்களை நிறைவேற்றி பாராட்டுகளை பெறுவீங்க. தொழில் செய்யறவங்களுக்கு தடைப்பட்ட பிசினஸ்லாம் திரும்ப வந்துட்டு உயருங்க. பங்குதாரர்கிட்ட இருந்த அந்த மனக்கசப்பு மாறுது. தொழிலை விரிவு செய்வீங்க. ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா ரெண்டு மூணு தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா ரெண்டு மூணு கடை தொடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல கடன் சுமை குறையுது, பண ஓட்டம் மேம்படுது. வெளிநாட்டுக்கு போகணும் வேலைக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா தள்ளி போயிருந்த விசா செயல்முறைகள் இப்ப வேகம் எடுக்கும். வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து நல்ல அழைப்பு வரும். கல்விக்கான ஸ்காலர்ஷிப்புக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கடகராசிகளுக்கு வேலை சூழல் மேம்படுது. வீடு மாற்றம், சம்பள உயர்வெல்லாம் கிடைக்குங்க. பணக்காரர்களுடைய சந்திப்பு, பிரச்சனைகள் குறையும். மனசுல இருந்த அந்த தனிமை உணர்வு குறையுதுங்க. இதோட மாணவர்களுக்கு படிக்கிறீங்க அப்படின்னாக்கா படிப்புல கவனம் அதிகமாகுது. போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு சிறந்த மதிப்பெண்களை பெறுவீங்க. கான்சென்ட்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் குறையுது. அதே போல அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்றீங்க அப்படின்னாக்கா சனி பகவானுடைய நேரடி பார்வையால தேர்வு எழுதக்கூடிய திறன், மனநிலை, முயற்சி அனைத்துமே மேம்படுது. சிறந்த போஸ்டிங் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். அதே போல தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்களா? புதிய பங்குதாரர்கள் நிதி ஆதரவு கிடைக்கும். வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகுது. நீங்க எதிர்பார்த்திருந்த சர்வதேச மற்றும் மாநில அளவிலான வளர்ச்சிகள் ஆரம்பிக்குது. சொல்லப்போனா சனி பகவானுடைய வக்ரகதியினால கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசமா ஏராளமான பிரச்சனைகள் நீங்க வந்து சந்திச்சிருப்பீங்க. உத்தியோகம், தொழிலெல்லாம் பிரச்சனை மேல பிரச்சனை தான் பார்த்திருப்பீங்க. இப்ப அது எல்லாமே இயல்பு நிலைக்கு மாறுது. நீங்க நிம்மதியா இருக்கக்கூடிய காலங்க. சொல்லப்போனா நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் சனி பகவானுடைய வக்ரகதியினால பயங்கரமான கஷ்டம் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அப்படியே தலைகீழா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களை மத்தவங்க புரிஞ்சுப்பாங்க.
சமூகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்லது செய்ய போய் கெட்டது சம்பாதிச்சிருப்பீங்க. இப்போ உங்களை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய கெட்ட பெயர் மாறுது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்குது. நல்ல வரன் கிடைக்கும். சொல்லப்போனா உங்களுக்கான பாக்கியங்களை பெற்று தரக்கூடிய காலம். கூட்டாளி கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குது. கூட்டு தொழில் நல்லா இருக்கும். தொழில் ரீதியாவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குது. நல்ல ஆர்டர்கள் கிடைக்கும். தொழில் ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி விடுதலை அடைவீங்க. மந்தமா இருந்த தொழில் இனி வந்து வேகம் பிடிக்கும். அது சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு. ஜாமீன் கையெழுத்து போட்டு சிக்கியிருந்தீங்க, பணம் வராம தடைப்பட்டு இருந்துச்சு, அந்த நிலையில மாற்றம் வருது. பண வரவு உண்டாகுது. குடும்பத்துல இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே நீங்குது. கோபம், பிடிவாத தன்மை, ஈகோ இது எல்லாமே மாறுதுங்க. குறிப்பா சனி பகவான் வக்ரமாக பாகிஸ்தான்ல இருக்கிறதுனால, குருவின் நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் முழுவதும் சரியாகும். மேல் அதிகாரியுடைய நல்ல மதிப்பை பெறுவீங்க. உத்தியோகத்துல பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல மாற்றங்கள் உண்டாகுது. கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுசா நீங்குதுங்க. கடன்களை அடைக்கூடிய சூழல் இருக்கு. ஆரோக்கிய குறைபாடை பொறுத்த வரைக்கும் நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவர்கள் கிடைப்பாங்க. வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல படிக்கூடிய மாணவர்கள் நல்ல கல்வி நிறுவனத்துல சேர்ந்து படிக்கூடிய யோகம் இருக்கு. மனசுக்கு தெம்பு, தன்னம்பிக்கை அதிகமாகுது. பண ரீதியா உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்குது. உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள் இப்போ உங்களை வந்து சேரும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தா கடகராசிகளுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி காலத்துல தரக்கூடிய பலன்களை பொதுவா பார்த்திருக்கோம். இப்போ கடகராசி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்களை சனி பகவான் இந்த வக்ர நிவர்த்தி காலம் தரப்போகுது. புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம், தொழில முன்னேற்றங்க. தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். அதாவது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் எல்லாமே சரியாகுது. விரும்பினது எல்லாமே இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரும். உங்க தகுதிக்கேற்ற பொறுப்புகள், வேலையில இருந்த பதவி உயர்வு கிடைக்கும். மற்றவர்களால முடியாத கூட இங்க ஈஸியா முடிச்சு காட்டுவீங்க. வல்லமை உண்டாகுது. தெய்வ சிந்தனைகள் மேலோங்குது. ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க. அதுக்குள்ள முயற்சிக்கேற்ற பலன்களை இப்போ அனுபவிக்க போறீங்க. வண்டி வாகன பயணங்கள் இருந்த சங்கடங்கள் இப்போ மறையுது. அதே போல அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு சிறப்பு உண்டு. இது வரைக்கும் நீங்க இழந்த பேரு, புகழ், செல்வாக்கு எல்லாமே இப்போ திரும்ப பெறக்கூடிய காலம். இன்னும் சொல்ல போனா அதிர்ஷ்ட பலன்கள் அப்படிங்கிறது தொட்டது எல்லாமே வெற்றி, முயற்சிகள் லாபம், விருப்பங்கள் நிறைவேறது, இது போலதான். நெருக்கடிகளிலிருந்து பாதுகாப்பு, வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளுமே மேம்படுது. முயற்சிகள்ல வெற்றி, தேர்வுகள்ல வெற்றி, வருமானம் அதிகமாகுது, ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. விருப்பங்கள் நிறைவேறது மட்டும் இல்லாம துணிச்சலாக செயல்பட்டு முயற்சிகளுமே லாபத்தை பார்ப்பீங்க. உடன்பிறப்புகள் வகையிலுமே நல்ல ஒத்துழைப்பு இருக்கு. இதோட குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகுது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது. வியாபாரம் தொழில லாபம் அதிகமாகுது. பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. அரசு ஊழியர்களுடைய செல்வாக்கு அதிகமாகுது. செயல்பாடுகள்ல வெற்றியும் துணிச்சலும் இருக்கு. இலக்கை அடைவீங்க. அதே போல மருத்துவம், கல்வி, ஏற்றுமதி, இறக்குமதி, சினிமா, சின்னத்திரை, இயந்திர தொழிற்சாலைகள், வியாபார நிறுவனங்கள், எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர் இது போன்ற தொழில்கள்ல நீ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொழிலெல்லாம் அபரிவிதமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய காலம்.
திறமைக்கு மதிப்பில்லையே, என்னதான் உழைச்சாலும் உயர்வில்லைன்னு வருத்தப்பட்ட நிலையில மாற்றம் வருது. உழைப்புக்கு உண்டான மதிப்பு இருக்கு. சிலருக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படும். வருமானம் அதிகமாகும். கலைஞர்களுக்கு, ஆன்மீக பேச்சாளர்களுக்கு, கல்வியாளருக்கு எல்லாருக்குமே நிலையில உயர்வு. பெண்கள்லாம் சுயதொழில் செய்றீங்கனாக்கா நல்ல முன்னேற்றம். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்பத்தார் மற்றும் கணவர்கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. திருமண வயதில் இருக்கவங்க நல்ல வரன் அமையும். வேலை தேடுறவங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை அமையும். கல்வியிலுமே சிறப்பு தான். எல்லாத்துலயுமே வெற்றி நிச்சயம். குடும்பம் சீரா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய வாழ்க்கை செழிக்கும், சங்கடங்கள் விலகும். அடுத்து பூசம் நட்சத்திரம். எல்லா விதங்களிலுமே இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். வருமானத்துல இருந்து தடைகள் உடைப்படுது. கருத்து வேறுபாடு, உறவுகள்ல விரிசல், இது எல்லாமே சரியாகுது. குறிப்பா நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி உண்டாக்குது. பிரச்சனையிலிருந்து சாமர்த்தியமா விடுபடுவீங்க. எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட பலன்களையும் அடைய போறீங்க. உடல் உபாதைகள் விலகுது. தேவையான பணம் கையில இருக்கும். துன்பங்கள் எல்லாமே காணாம போகும். தடைகள் மறையுது. வேலை தடைகளுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி அதுவும் வந்து ஈடேறி வரும். உடல் பாதிப்பு விலகுது. வேலையில இருந்த சங்கடம், பணத்தில் இருந்த தடை எல்லாமே மறையுதுங்க. கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். குடும்பத்துல இருந்த குழப்பம், பிரச்சனை எல்லாமே சீராகுது. பொருளாதார நெருக்கடியுமே மறையுது. தொழில் வியாபாரத்துல இருந்த தடைகளுமே உடைபடுது. செல்வாக்கு உயருது. பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள், தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், எதிர்பார்த்த லாபத்தெல்லாம் பார்க்க போறீங்க. எதிர்ப்பு இல்லாத வாழ்க்கை இப்ப அமைய போகுது. அனைத்திலுமே வெற்றி. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இருந்தா கூட அது உங்களுக்கு சாதகம். ஆனா யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஏதாவது பொருட்களை வாங்குறீங்க, செய்றீங்க, சொத்து பத்துக்களை வாங்கினா கூட பத்திரங்களை முழுசா படிச்சு பார்த்துக்கோங்க. சட்ட சிக்கல்களுக்கு வராம பார்த்துக்கலாம். அதே போல தொழில உழைப்பு அதிகமாகுது. முதலீடுகளுக்கான லாபம் கிடைக்குது. போட்டியாளர்கள்லாம் அவங்களுடைய பாதைகள்ல இருந்து விலகி ஓடுவாங்க. விவசாயம், கால்நடை வளர்ப்பு இது எல்லாமே ஆதாயத்தை கொடுக்கும். கலைத்துறைகளுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அரசியல்வாதிகளுக்குமே எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுது. ஒருவேளை ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, அது தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, பணியிடங்கள் இந்த நெருக்கடி மறையுது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகுது விரும்பிய இடத்திற்கு. செய்யாத தப்புக்கு தவறை ஏத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு இருந்த நீங்க அந்த தவறை மத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. உங்க மேல தப்பு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான நல் மதிப்பு அப்படிங்கிறது மேம்படுது. மேல் அதிகாரிகள் அனுசரிச்சு போவாங்க. உங்களுடைய ஆலோசனை எல்லாரும் ஏத்துப்பாங்க. நன்மை அளிக்கும். பெண்களுக்கு குடும்ப உறவுகள் மேம்படுதுங்க. வாழ்க்கை துணை உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கொடுத்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறவுக்காரங்க அவங்களால இருந்த பிரச்சனைகள் இப்போ மறையுதுங்க. பணியிடங்கள்ல இருந்த கஷ்டங்களுமே மறையுது. எல்லா இடங்களுமே உங்களுக்கு சிறப்பு உண்டு. படிக்கூடிய மாணவர்கள் டீச்சர்ஸ் ஆலோசனை உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய காலம். கல்வியிலும் சரி வேலையிலும் சரி உடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுது. படிப்புல ஆர்வம் அதிகமாகுது. பொது தேர்வு போட்டித் தேர்வுகள்ல கடின முயற்சியின் காரணமா வெற்றி உண்டு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வேலை தொழில்னு சொல்லிட்டு இதுல இருந்த நெருக்கடிகள் மறைஞ்சு குடும்பத்தின் மீது அக்கறை அதிகமாகுது. புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போல கனவுகள் இப்ப நனவாகுது. விரும்பி வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை பலப்படுது. பொன் பொருள் சேர்க்க வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாகும். அடுத்தான் ஆயிலே நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இனி நடக்கிறது எல்லாமே நல்லதுதான்.
நினைச்சது சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகுது. சில சங்கடங்கள் வந்தாலும் அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய வல்லமை உண்டாகுது. பண முதலீட்டு விஷயங்கள்ல உழைப்பை நம்பி செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமா முடிச்சுப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. கூடவே நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகுது. பணவரவு அதிகமாகுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவு வருது. சிலர் வெளியூர்ல போயிட்டு வசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொத்து சேர்க்கையும் பொறுப்புகளும் உண்டாகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது. இழந்த பொருட்கள் செல்வாக்கை மீட்டெடுப்பீங்க. தொட்டதெல்லாமே பொன்னாக மாறுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள், நெருக்கடிகள், தொழில வியாபாரத்துல இருந்த தடைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகுது. குடும்பத்துல நிம்மதி இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். விரும்பிட மாற்றம், பதவி உயர்வு, அந்தஸ்து உயருது. விருந்து விசேஷங்களுக்கு குடும்பத்தோட கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. பணம்ங்கிறது பல வழிகளை வந்து சேரும். குறிப்பா எதிரிகள்லாம் அடங்கி ஓடுவாங்க. உங்களை எதிர்த்து நிக்க முடியாம. அரசு வேலைக்கு உயர் பதவிக்கான வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்ட முயற்சிகள் வெற்றி பெறும். வாழ்க்கையில் இது வரைக்கும் இல்லாத அதிர்ஷ்ட வாய்ப்பு இப்போ உண்டாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. தொழிலை பொறுத்தவரைக்கும் தொழிலாட்டம் வியாபாரமாகட்டும் நெருக்கடிகள் தீர்வுக்கு உண்டாகுது. உங்களுடைய அணுகுமுறை லாபத்தை ஏற்படுத்துது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுது. விவசாயத்திலுமே எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகுது. இயந்திரம், electronics, computer, publication, real estate, பங்கு சந்தை, சினிமா, சின்னத்திரை இது போன்ற தொழில்களுமே வளர்ச்சி அடையுது. அதுவே ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கடந்த கால அனுபவத்தை சாதுரியமா வச்சுக்கிட்டு செயல்படுவீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே மேலெடுத்துக்கிட்டு பக்குவமா சொல்லி அதுக்கான தீர்வு காண்பீங்க. எதிர்பார்த்த பொறுப்பு, ஊதிய உயர்வு உண்டாகுது. மேல் அதிகாரிகிட்ட ஆதரவு உண்டு. அதே போல உங்களுடைய திறமைக்குமே மதிப்பு உண்டாகுது. அடுத்து பெண்களுக்கு உங்களுடைய உயர்கல்விக்கான முயற்சிகள் இப்ப நிறைவேறும். வெளி மாநிலம், வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்புக்காக வேலை படக்கூடிய இடங்கள்ல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலர் வந்து சுய தொழில் தொடங்குவீங்க. உழைப்புக்கேற்ற அதிகாரம் இருக்கு. பொன் பொருள் சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் கூடிய பெண்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கல்வியை பொறுத்த வரைக்கும் இயல்பாவே கல்வியில ஆர்வம் இருக்கிறவங்க நீங்க. டீச்சர்ஸ் ஆலோசனை இப்ப நல்ல வழிகாட்டுதலோட தேர்வுகள்ல வெற்றியை உண்டாகுது. எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்குது. சிலருக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கு. வெளியூர்ல வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்குங்க. அதே போல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. நல்லா வசதியான வீட்டுக்கு குடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் இப்ப நடக்கும். நவீன பொருட்கள், வண்டி வாகனம், சொத்து சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. வேலைக்காக வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணாக்கா அந்த நிலையில முன்னேற்றம் இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால சந்தோஷம் அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரரை தரிசிக்க தடைகள் விலகும், விருப்பங்கள் நிறைவேறும். ஸோ ஒட்டுமொத்தமா இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலத்தில் கடகராசி கஷ்டம் இல்லாம சந்தோஷத்திற்கு குறைவில்லாத வாழ்க்கையை அனுபவிக்க போறீங்க. இருந்தாலும் நீங்க தினசரி செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, தினமுமே காலையில ஓம் சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. காலையிலும் சரி மாலையிலும் சரி இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு முறை இந்த மந்திரத்தை சொல்ல சனி பகவானுடைய குறைபாடுகள் சரியாகுது. மேலும் ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தையுமே உச்சரிங்க, மனசுக்கு அமைதி கிடைக்கும். அதே போல நீங்க போக வேண்டிய கோவில் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில், சனி பகவானை நிவர்த்திக்கேற்ற புனித ஸ்தலம். திருக்கருக்காவூர் மன அமைதிக்கு, திருக்கிள்ளியூர் சனீஸ்வரர் வழிபாடு, தஞ்சாவூர் பெரிய கோவில்ல நவகிரக சனியை வழிபாடு பண்ணுங்க.
ஆஹ் பரிகாரம் பார்த்தோன்னாக்க சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயால தீபம் ஏத்துறது, அதே போல கருப்பு துணி தானம் கொடுக்கறது. உண்மையாவே கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. குறிப்பா அன்னதானம் பண்றது சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல செய்ய வேண்டியது குரு வழிபாடு, சனி வழிபாடு, முதியவர்களுக்கு உதவி பண்ணுங்க. என்ன முடிவு எடுக்கிறதும் சரி, என்ன செய்தாலும் சரி, கடவுளுக்கு கட்டுப்பட்டே இருங்க. யாருக்கிட்டுமே வந்து வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க, செய்யக்கூடாது. கோபத்துல முடிவெடுக்கக்கூடாது. யாருக்கும் கேரண்டிக்கு போய் நிற்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, தேவையில்லாம கடன் வாங்கக்கூடாது, உறவுக்காரங்கிட்ட ரொம்ப நம்பிக்கை வைக்கக்கூடாது. அதே போல நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. மலை அடிவாரம், நெடுஞ்சாலைகள்ல பயணம் பண்றது அவசரப்படாம பயணம் பண்ணுங்க. இரவு நேரத்துங்கள்ல பத்து மணிக்கு மேல தேவையில்லாம டிராவல் பண்ணாதீங்க. முடிவு என்னன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த வக்ர நிவர்த்தி காலத்து கடகராசிகளுக்கு புதிய நம்பிக்கை, புதிய தொடக்கத்துடைய நேரமா ஆரம்பிச்சு வைக்கிறார். நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துக்குமே நல்ல பலன் உண்டு. எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கி வந்துட்டோம், எவ்வளவோ அழுதுட்டோம், மத்தவங்களுடைய நலனுக்காக நம்மளுடைய நலனையே புறக்கணிச்சிட்டோம். இது எல்லாத்தையும் சனி பார்த்துட்டு இருந்தார் இல்லையா? இப்போ ஒட்டுமொத்தம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சோதனை எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டாரு. இனி உயர்வு மட்டுமே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணியிருக்காரு. சனி இந்த வக்ர நிவர்த்தி காலத்துல உங்களுக்கு வந்திருக்கூடிய அதிர்ஷ்ட எழுச்சியின் அறிகுறியா தான் செயல்பட போறார். உங்களுடைய வாழ்க்கையை இனி யாராலையுமே தடுக்க முடியாத ஒரு நல்ல நேரம் தான். உங்களுடைய பாதையை யாராலையும் மறைக்கவும் முடியாது. கடகராசி மீண்டும் எழுந்துட்டீங்க. விழுந்த இடத்துலயே வேகமா எழுந்து நின்னு இருக்கீங்க. சும்மா விழுந்த எழுந்தன்னு கிடையாது. அதிர்ஷ்டத்துடைய அலைகள் உங்களை உயர்த்த போகுது. இந்த வருஷம் முடியத்துக்குள்ளேயே உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். சனி நிச்சயமா நிறைவேற்றி கொடுப்பார். இது உங்களுக்கான காலம். கடகராசி ஆட்சி புரியக்கூடிய காலம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா தான் கிடைச்சிருக்கு. சனி பகவான் இனி எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய வழியில குறுக்க நிற்க மாட்டார். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்திருக்கும், ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கும். சோ கடகத்துடைய வாழ்க்கை இனி கஷ்டம் இல்லாத வாழ்க்கை தான். வாழ்க வளமுடன்.